ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் இங்கே நான் தம்பி திருமாவளவனோடு தோள் உரசி களம் கண்டிருக்கிறோம். அதாவது இந்த முறை அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து விட்டால் ஜனநாயகமே இருக்காதோ என்று அறிஞர்கள் கவலைப்படுகிறார்கள். அவர்கள் அறிஞர்கள், கவலை மட்டும் படுவார்கள். நாங்கள் வீரர்கள், களம் கண்டே ஆக வேண்டும். என் கட்சிக்காரர்கள் என்னன்னே இந்த வாட்டி தியாகம் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இது தியாகம் அல்ல, வியூகம். இவருக்கும் அதே பிரச்சனை வந்திருக்கும். எத்தனை வருஷமா தான் 2 3ன்னு கேட்டு பார்ப்போம் இருப்பாங்க. ஆனால் அது அல்ல இப்பொழுதைய தேவை. களம் காண வேண்டியது தேவை. அதற்காக இங்கே அவரும் வந்திருக்கிறார், நானும் வந்திருக்கிறேன். எனக்கு எதிரி யாருங்கிறத அரசியலில் முடிவு பண்ணி ஆகணுங்க. நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க, எதிரி யாருன்னு முடிவு பண்ணிக்கங்க அப்படின்லாம் அறிவுரை சொன்னாங்க எனக்கு. நான் அரசியலுக்கு வருவதற்கும் முன்பாக ஓரளவுக்கு அரசியல் தாக்கம் ஏற்பட்ட போது என் எதிரி யார் என்பதை முடிவு செய்து கொண்டு விட்டேன். சாதியம்தான் என் எதிரி. என் வாழ்க்கையில் சாதிக்கு இடமில்லை. அதெல்லாம் நல்லா தாங்க இருக்கு. ஆனால் சாதி வாரி கணக்கெடுக்கு எடுக்கணுங்கும் போது ஆமாம் எடுக்கணுங்கிறீங்களே, சாதியே இல்லைங்கிறீங்க, கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறீங்களே அப்படின்னா அதுக்கும் ஒரு விளக்கம் இருக்கு. இது பதில் அல்ல, விளக்கம், சரித்திரம். இன்னும் எத்தனை பேர் அடிமை விலங்கோடு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிய வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா மாதிரி கருப்பு வெள்ளை என்ற பிரிவு கிடையாது. இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான், இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான். அவனை எல்லாம் விடுவிக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். நீங்க ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் தரேன்னு சொன்னாங்க. இங்கே எத்தனையோ இளைஞர்களை பார்க்கிறேன். இவர்கள் திட்டத்தின்படி வேலை கிடைத்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க இங்க? தம்பிகளே சொல்லுங்கள், இருக்கா? அதான் கை உயர்ந்ததும் ஆச்சரியப்பட்டு போனேன். ஓஹோ, ஒருத்தருக்கு வேலை கிடைச்சிருச்சு போல் இருக்கிறது, ஒருத்தருக்கும் கிடைக்கவில்லை. இதே பதில் தான் என் சகோதரிகளும் சொல்வார்கள். அரசாங்க வேலை கிடைக்கல, இவங்களா தேடிக்கிட்டது தான். இங்கே இந்த சந்தையில் என்னென்ன வேலை கிடைக்கிறதோ அதை செய்கிறார்கள். மத்திய அரசு வேலைகள் 30 லட்சம் வேலைகள் கொடுத்தாலே ஓரளவுக்கு மூச்சு திணறாமல் இருக்கலாம். அதை கூட செய்யவில்லை இவர்கள். அதற்கு மாறாக பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கு மலிவு விலையில் மக்களின் சொத்தை எல்லாம் தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேரை எல்லாம் சொல்றாரு, என்ன நீ வா போன்னுலாம் பேசுறாரு அப்படின்னு. எல்லார் பேரும் நீ நீன்னு முடியுது. நான் என்ன பண்றது?
அதானி அம்பானி.
அது ஒரு மோசடியா? அதுக்கப்புறம் தேர்தல் பத்திர மோசடி. அது பத்திரமா இருக்குன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. பத்திரமா இருக்காது, இருக்கக்கூடாது. நீங்க சொல்லுங்க, இவ்வளோ பணம் கொடுக்குறாங்களே, ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுக்குறாங்களே, எந்த முதலாளியாவது ஆதாயம் இல்லாம ஆத்தோட போவானா? ஒரு ரூபா போட்டா 9 ரூபா எடுக்கணுங்கிறது தானே வியாபாரியின் குணம். அவர்கள் ஆதாயம் பெற்றவர்கள். அவர்களை வழிக்கு கொண்டு வருவதற்கு இடி, இன்கம் டாக்ஸ் ரைடு போன்றவர், அமலாக்கத்துறை, வருவாய்த்துறை ரெய்டுகள் அனுப்புவாங்க. அதில் வந்துச்சு இன்னும் கொஞ்சம் பேர் மிச்சம் இருக்காங்களேன்னா அவங்க பேரில் முடிக்க விடுவாங்க. விசில் அடித்த உடனே வந்தவங்க கொஞ்சம் பேர், தொல்லை தாங்க முடியாமல் மசிந்தவர்கள் சில பேர். இன்னொரு கேள்வியும் இருக்கு எனக்கு. சில கம்பெனிகள் தங்கள் வருவாயை விட அதிக பணத்தை கொடுக்கிறார்கள். அப்ப அந்த பணத்துக்கு என்ன வண்ணம்? அந்த பணத்தோட வண்ணம் என்ன? அதுதான் கருப்பு பணம். இதை ஒழிக்கிறேன்னு சொன்னாங்களே, குளத்தில் இருக்கிற முதல்ல எல்லாம் நான் எப்படியாவது வெளியேற்றிடுறேன் அப்படின்னு குளத்து தண்ணி எல்லாம் நம்மளையே வாரி வெளியில் இறக்க சொல்லாங்க. மீனெல்லாம் செத்து போச்சு, முதலையெல்லாம் நடந்து வெளியே வந்துருச்சு. அந்த முதலைகளிடமிருந்து வசூலித்த பணம் தான் இந்த அரசியல் பத்திரம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.